indian2 படம் உலகம் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த படம் சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய பெஞ்ச் மார்க்காக அமைஞ்சிருக்க படம். இந்த படத்தோட அனுபவம், அப்புறம் அவருடைய திரையுலக வாழ்க்கை, அதை அவரே சில சொல்லியிருக்கார் சில விஷயங்கள், அதை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஆக்சுவலாக சங்கர் எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜயோட அப்பா, அவர்கிட்ட தான் உதவியாளராக இருந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட உதவியாளராக கரியரை துவக்கினவர் முதல்ல 1993ஆம் ஆண்டு ஜென்டில்மேன் படம் மூலிமா இயக்குனர் அறிமுகமாகிறாரு. கேடி குஞ்சுமோகன் அவர் தான் அந்த முதல் வாய்ப்பை கொடுத்தவர். ஸோ அர்ஜுன் ஹீரோ அந்த முதல் படத்தில். அதற்கு அந்த படமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த படத்தில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பார்த்திபன் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். சங்கரோட I think முதல்வன் நினைக்கிறேன், முதல்வனோட படம் வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷன், அதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ பார்த்திபன் வந்திருந்தார். அப்போ வந்து ஒரு விஷயத்தை பற்றி சொன்னார். என்ன அப்படின்னாக்கா, ஜென்டில்மேன்கிற ஒரு படம் பூஜை போடுறாங்க. அந்த படத்துக்கு வந்து அப்போல்லாம் போஸ்டர் ஓட்டுறது தான் ரொம்ப பெரிய கலாச்சாரமாக இருக்கும். பெரிய பெரிய போஸ்டர் ஓட்டுவாங்க, ஒரு 8 பீஸ் 10 பீஸ் அது மாதிரி. அந்த போஸ்டரை பார்த்துருக்கப்ப அதில் வந்து ஒரு வித்தியாசமான விளம்பரத்தோட ஒரு வாசகம் இருந்திருக்கு. அதை வந்து பார்த்திபன் ஷூட்டிங்க்கு போகிறப்ப அப்படியே பார்த்துட்டு போயிருக்கார். என்ன அப்படின்னாக்கா, அந்த ஜென்டில்மேன் படத்தில் வந்து இவன் விலாசம் தெரியாதவன் விசாரித்து பார்த்தால் ஜென்டில்மேன் அப்படின்னு போட்டிருந்திருக்கு. அந்த போஸ்டர் பார்த்த உடனே எனக்கு அதுல இருந்த வாசகமும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் அப்படியே காரில் போகிறப்ப அதை படித்து முடிச்சுட்டு ஒரு விஷயத்தை நினச்சி பார்த்தேன். இந்த டேரக்டர் நிச்சயம் ஒரு நாளைக்கு பெரிய ஆளாக வருவார் அப்படின்னு கடந்துட்டு போனேன். ஆனால் இவ்வளவு பெரிய ஆளா, இவ்வளவு ஒரு முதல்வனாக வந்திருப்பாருன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு அந்த முதல்வன் விழால பார்த்திபன் பேசினார். அவருக்கே உண்டான ஸ்டைலில், அதாவது அதோட டெக்ஸ்டே நல்லா இருந்திருக்கும். இவன் விலாசம் தெரியாதவன் விசாரித்து பார்த்தால் ஜென்டில்மேன் அப்படிங்கிறது. ஸோ எவ்வளோ ஒரு நாசுக்கா யோசிச்சு அந்த ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கார் சங்கர். ஸோ அப்படிதான் அவர் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அந்த முதல் படமே சான்று அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு படத்தையுமே செதுக்கி தான் கரியரில் கொண்டு வந்திருக்காரு. 93லேருந்து இன்னைக்கு 2024 இருக்கும். கிட்டத்தட்ட 31 ஆண்டு காலம் அவரோட உழைப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற டேரக்டர்ஸ்லாம் இந்நேரம் வருஷத்துக்கு 3 படம் பண்ணி ஒரு 100 படம் தாண்டியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து 31 வருஷத்துல வெறும் 13 படம் தான் பண்ணியிருக்கார். இப்போ இந்தியன் 2, 3 அப்புறம் கேம் சேஞ்சர், அந்த 3 படம் சேர்ந்தாதான் ஸோ 16 படமே வரும். பாதிக்கு பாதி தான். ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிற ரேஷியோவில் தான் சங்கர் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. உண்மையிலே ஒரு திறமையான டைரக்டர். அவரோட எய்மு, அவர் யோசிக்கிற விதம், அவர் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் எல்லாமே நல்லா இருக்கு. சார் என்ன சார் பிரம்மாண்டம்ங்கிறது உங்கள் இதில் பேர்லேயே ஒட்டிக்கிட்டு அப்படிங்கிறதுக்கு சத்தியமாக என்ன அது மாதிரி முன்னிலைப்படுத்தாதீங்க. நான் எதையுமே பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட இன்டென்ஷன் கிடையாது. அந்த கதைக்கு தேவையான விஷயங்களை அப்படியே செஞ்சுட்டே இருக்கப்ப அது பிரம்மாண்டமாக மாறிடுது. நம்ம ஒரு படத்தை கொடுக்குறோம், அது அவங்களுக்கு பிடிச்சிருது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் அதை விட பெட்டராக எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன கொடுக்கலாம், ரசிகர்களை ஏமாத்தாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதா என்னோட தாட் ப்ராசஸ்ஸு. அதை நோக்கி தான் பயணிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் உங்களுக்கே ஏதாவது ஒரு கோல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிறது அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு கதை தான் ஹீரோ. ஸோ முதல்ல நான் யார் நடிகர் ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன், கதையை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் நடிகர் அதுக்குன்னு யோசிச்சுப்பேன். ஆனால் கமல் வந்து ஆப்வியஸ்லி இந்தியன் 1 பண்ணதுனால அவரை தான் இதில் பண்ணி ஆகணுங்கிற ஒரு இது நிலைமை இருந்ததுங்கிறனால அவரையும் கேட்டோம், ஓகேனாரு, பண்ணணும். ஒரு ஸ்டேஜில் இந்தியன் 2 அவ்வளோ பிரச்சனை இருந்தது, பண்ண முடியாமல் ஆகுமோன்னு இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு இவ்வளோ பேர் உழைப்பில் அந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ கமலுக்கு ரொம்ப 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 thanks பண்ணார். ஏன்னா இந்த படத்தில் கமல் இல்லைன்னா சாத்தியமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த சங்கர் அழகாக சொல்லியிருக்காரு. காரணம் வந்து இந்தியன் படத்தப்பெல்லாம் அந்த உடம்புல போடுற மேக்கப் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், அந்த முகத்துக்கு கைக்கெல்லாம் போடுறது. ஸோ முகமே தெரியாது. ஆனால் இப்போ நிறையா டெக்னாலஜி வளர்ந்ததுனால தின்னா ஸ்கின் டோன்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு, அதை போட்டுட்டோம். ஆனாலும் எங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அவர் தான் ஷெட்டுக்கு வருவார். மேக்கப் போடுறதுக்கு 2-2.5 மணி நேரம் ஆகும். முடிச்சுட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் முடிச்சு திருப்பியும் ஷூட்டிங் முடிஞ்சு ஈவினிங் பேக்கப் அப்படின்னாக்க அவர் தான் கடைசியாக மேக்கப் 1.5 மணி நேரம் கழிச்சிட்டு கிளம்பி போவார். ஸோ முதல்ல வந்துட்டு கடைசியாக போகிறது கமல் சாராக தான் இருக்கும் அப்படின்னாரு. அதை விட ஒரு முக்கியமான ஒரு காட்சிக்காக தொடர்ந்து 4 நாள் வந்து ரோப்லேயே தொங்கியிருக்காரு. இந்த மேக்கப்போட சாலிட் ஃபுட் கிடையாம வெறும் லிக்விட் ஃபுட்டை மட்டும் குடிச்சிட்டு ஸ்லோ மோஷனில் கையில் ஒரு வேற ஒரு விஷயத்த பண்ணணும், அந்த ஆக்டிவிட்டியும் பண்ணிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்தாரு கமல். ஸோ இந்த ஏஜில் இந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷனோட பண்ணுறது கமல் சாரை விட்டால் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டெஃபினட்டாக வந்து 2 and 3 எடுக்கணுங்கிற இன்டென்ஷன் முதவே கிடையாது. ஆனால் படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு 3-4 மணி நேரம் வந்துருச்சு. அதை எவ்வளோ ட்ரிம் பண்ணாலும் ஒரு படத்தில் அடக்க முடியல. அதை விட அந்த படத்தில் வந்து ஒரு சூப்பரான ஓப்பனிங், ஒரு எண்டிங் இருந்தது. அதாவது 2 போர்ஷன் வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதுவே ஏற்படுத்திக்கிச்சு. அதனால நாங்கள் 2 பார்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 2 ரிலீஸ் ஆன உடனே அடுத்த ஒரு 5-6 மாதத்தில் பார்ட் 3 ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு இருக்காரு. ஸோ பார்ட் 4 பற்றி இப்போதைக்கு ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார் சங்கர். அதை தாண்டி வந்து அடுத்தது என்னவா இருக்கும் உங்கள் படம் அப்படின்னு கேட்குறப்ப இப்போதைக்கு எதையும் யோசிக்கலை. ஆனால் கோவிட்ல நேரத்தில் ஒரு பெரிய விஷயம் பண்ணேன். மதுரை எம்பி சு வெங்கடேசன் எழுதல அந்த வேல்பாரின்னு ஒரு புத்தகம் என்கிட்ட கொடுத்தார். அது இவ்வளோ பெரிய புக்கு, ஒரு 3 வால்யூம். அந்த 3 வால்யூத்தையும் படித்து முடிச்சதுல எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிது. ஸோ அந்த ஐடியா வச்சு டெவலப் பண்ணி ஒரு 3 ஸ்கிரிப்டாக அந்த கதை பண்ணியிருக்கேன். ஸோ 3 பாகமாக பண்ணுற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு உள்ள அந்த கதை தான் அந்த வேல்பாரி. இந்த வேல்பாரினா வேற யார், மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்த ஒரு குறுநில மன்னன் ஒரு சின்ன படையை வச்சுக்கிட்டு நம்ம மூவேந்தர்கள் சொல்லப்பட்ட சேர சோழ பாண்டிய மன்னன் 3 பேரையும் தோக்கடிச்ச பயங்கரமான மாமன்னன். அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் பண்ண விஷயங்கள் தான். ஸோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் டைமா சங்கர் பண்ண போறாரு. அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ இதுல யார் ஹீரோ, மற்ற காஸ்டிங்லாம் இது வரைக்கும் யோசிக்கல. ஆனா நிறைய பேர் மைண்ட்ல இருக்காங்க, பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. இந்த படம்லாம் வந்ததுக்கு அப்புறம் Indian 2 and 3 and Game Changer release ஆனதுக்கு அப்புறம் அந்த படம் அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நானும் உங்களை மாதிரி ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்தியன் 2ஓட ரிசல்ட்டுக்காக அப்படின்னு இருக்காரு. ஸோ படத்தை பாருங்க, நிச்சயம் இந்த படம் உங்களை ஏமாத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரசிகர்களும் அந்த மைண்ட் செட்டோட போய் பார்க்கலாம். இந்தியன் 1 பார்க்காதவங்களும் இந்தியன் 2 பார்த்தா புரியும். அது தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த ஒரு விஷயம், இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ள நடக்கிற பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிற பல்வேறு விஷயங்களை குறித்து அலசி ஆராய்ஞ்சிருக்காரு. ஒரு நல்ல கண்டென்ட்டோட ஒரு சோசியல் காஸ்டோட இந்த படம் இருக்கும் அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்காரு. உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமாக்கள்லேயும் இந்திய சினிமா தான் ரொம்ப நம்பர் 1 அப்படிங்கிற லெவலில் சங்கர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியான இடத்துல இருந்து வேலை பார்க்கறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சங்கருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நன்றி.